ஓம் முருகா போற்றி. இன்று நாம் காண இருப்பது பழமுதிர்சோலை முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். பழமுதிர்சோலை முருகன் கோயில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். முருகனின் அறுபடை வீடுகளில் கடைசி வீடாக கருதப்படும் கோயில்தான் பழமுதிர்ச்சோலை. இது தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அழகிய அலைமலையால் சூழப்பட்ட அழகர் மலை பகுதியில் அமைந்துள்ளது. கோயில் அமைவிடம். பழமுதிர்ச்சோலை கோயில் மதுரை நகரத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது அழகர் கோயிலுக்கு அருகில் மலை மீது அமைந்துள்ளது. இயற்கை செழிப்பு நிறைந்த இங்கு பழவகைகளும் மரவகைகளும் மிகுந்து காணப்படுகின்றன. பழமுதிர்ச்சோலை என்ற பெயருக்கான காரணம் பழம் கூட்டல் முத்திரை கூட்டல் சோலை என பிரிக்கலாம். முருகன் இங்கு வரும் மக்களுக்கு அறிவு, ஞானம் மற்றும் வாழ்வியல் சிக்கல்களை தீர்க்கும் ஒரு ஞானகுருவாக வியாபித்திருக்கிறார். பழவகைகள் நிறைந்த தோட்டங்களில் அமைந்ததால் பழமுதிர்ச்சோலை என அழைக்கப்படுகிறது. தமிழின் பழம்பெரும் புலவர் ஔவையார் முருகனை பாராட்டி வாழ்ந்தவர். ஒரு நாள் முருகன் ஒரு சிறுவனாக ஔவையாரை சோதிக்க விரும்பினார். சிறுவன், சுட்ட பழம் வேண்டுமா, சூடாத பழம் வேண்டுமா எனக் கேட்டார். ஔவையார் சூடாத பழம் என்றார். ஆனால் பின்னர் அந்தச் சிறுவன் முருகனே என்று உணர்ந்து மிக ஆழமாக உணர்ச்சி வாய்ந்த பூஜையை செய்தார். இதனாலேயே முருகன் இங்கு அருள் வழங்கும் ஞானமூர்த்தி என வணங்கப்படுகிறார். இவ்விடம் ஞானத்திற்கான சிறப்பு. முருகனின் மற்ற அறுபடை வீடுகள் அனைத்தும் போருக்கான வேல், ஆசுரர் ஒழிப்பு சின்னமாக இருந்தாலும் பழமுதிர்ச்சோலை அறிவும் சிந்தனையும் சமாதானமும் பிரதானமாக அமையும் திருத்தலம். இந்த கோவில் சிறப்புகள். பழமுதிர்ச்சோலையில் முருகன் தனது இரு மனைவிகளுமான வள்ளியும் தேவானையும் உடனிருந்ததாக நம்பப்படுகிறது. கோயிலில் முருகன் தெய்வீகத் தோற்றத்தில் அல்லாமல் சாதாரண மனித குழந்தை வடிவில் சித்தரிக்கப்படுகிறார். இங்கு மிகவும் அமைதியான சூழல் காணப்படும். கூப்பிய கைகள் வழிபாட்டு முறைகள். அதிகாலையில் மலையை ஏறிச் சென்று தரிசனம் செய்வது வழக்கம். முருகனை வேல் சூரன், ஞானசூரன் என பூஜிக்கிறார்கள். தைப்பூசம், சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் விமர்சையாக நடத்தப்படுகின்றன. நூபுர கங்கை தீர்த்தம். மேல்பகுதியில் உள்ள நூபுர கங்கை என்ற நீரூற்று மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இதில் குளித்து புனித தீர்த்தம் கொண்டு சுத்தமாகி கோவிலுக்குள் செல்லலாம். ஓம் 4. கோவிலுக்குள் நுழைந்ததும் முதலில் விநாயகரை வணங்குவது மரபு. அதன் பின் முருகனை அவரது கான்சார்ட்ஸ் உடனே வள்ளி தெய்வானை வணங்கலாம். ஓம் சரவணபவா என்ற ஜபம் அல்லது முருகனின் கீர்த்தனை கூறலாம். திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜாஷ்டகம் போன்ற பாடல்களை பாடலாம். பூஜைகள் மற்றும் அர்ச்சனை. அர்ச்சனை தாளம் கோவிலில் வாங்கலாம். மஞ்சள், குங்குமம், மலர், இலை, பழங்கள், தேங்காய், விளக்கு ஏற்றலாம். பால், பஞ்சாமிர்தம், தேன் போன்றவையால் அபிஷேகம் செய்யலாம்.